மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 14, 15. கடற்கரை அருகிலும், எஸ், யோர்தானுக்கு அப்புறத்திலும் உள்ள செபுலோன் நாடும் நப்தலி நாடும் ஆகிய புறஜாதியாருடைய, பாருங்க, நப்தலி நாடும் ஆகிய, நப்தலி நாடும் ஆகிய புறஜாதியாருடைய கலிலேயாவிலே இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. அல்லேலூயா சொல்லாமா? பாருங்க, இன்னைக்கு நம்ம இயேசு கிறிஸ்து இந்த நாள்ல பிறந்தார் அப்படின்னு இல்லை, இந்த நாளை நினைத்து நம்ம கொண்டாடுகிறோம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? டிசம்பர் 25 தான் இயேசு பிறந்தான்னு சொல்ல முடியுமா? ஏன் என்ன நித்தி அப்படி கிடையாது இல்லையா? அதாவது இந்த நாளை, அந்த குளிர்காலத்துல இந்த நாள், இது வந்து இயேசு கிறிஸ்து எப்போ நேற்று பிறக்கல, 2020 வருஷங்களுக்கு முன்பதாக பிறந்திருக்கிறார். அதைத்தான் நேற்று நடந்தது போல, முந்தா நாள் நடந்தது போல ஒரு சம்பவத்தை நம்ம நினைத்து ஆவியில குதூகலிக்கிறோம். ஏன்னா அவர் பிறந்த அந்த நாளினுடைய அந்த தாக்குதல், அந்த தாக்குதல்னா அந்த ஸ்பிரிச்சுவல் தாக்குதல், அந்த மனம் திரும்புதல், அந்த புதுப்பிக்கப்படுதல், அந்த புது சிருஷ்டி, இதெல்லாம் இன்றைக்கும் வேலை செய்யுது. ஆமாவா இல்லையா? இன்றைக்கும் ஜெபத்துக்கு பதில் என்ன செய்யுது? வருது. அற்புதம் சொல்லுங்க, அற்புதம், அதிசயம், நன்மைகள் நமக்கு ஆண்டவர். ஆகையினாலதான் இயேசு பிறந்ததை இன்று வரைக்கும் நம்ம கொண்டாடுகிறோம். கைதட்டி கர்த்தரை துதி, அல்லேலூயா. நம்ம என்ன நினைக்கிறோம்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ என்ன சொல்ல வருகிறேன்னா, இது ஒரு பெரிய முக்கியமான நாள். இதுல வசனம் சொல்லுது பாருங்க. இங்க தேவ பிள்ளைகளுக்கும் சொல்றேன், புதுசா வந்திருக்கவங்களுக்கும் ஒரு பிரயோஜனமான சொல்றேன். நப்தலி நாடும் ஆகிய புறஜாதியாராகிய கலிலேயாவில் இருக்கிற ஜனங்களுக்கு, கலிலேயாவில் இருக்கிறவர்களுக்கு, இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு என்ன செய்ய பெரிய வெளிச்சத்தை கண்டார். நீங்க நல்லா கவனிங்க பாருங்க. அப்போ இயேசுவை குறித்து இப்படி இந்த பைபிள் அறிமுகப்படுத்துகிறது. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய என்ன செஞ்சாங்களாம்? இந்த உலகத்துல ரெண்டு சக்தி உண்டு. ஒண்ணு நல்ல சக்தி, இன்னொன்னு தீய சக்தி. ஒண்ணு நல்ல காரியம், இன்னொன்னு கெட்ட காரியம். எல்லாமே இப்படி டபுள் டபுளா இருக்கும் பாருங்க. அப்போ ஒன்று கடவுள், இன்னொன்னு சாத்தான் அப்படிங்கிறாங்க, பிசாசுங்கிறாங்க, மாந்திரிகங்கிறாங்க, பில்லி சூனியங்கிறாங்க. இதை எதிர்த்து போராடுகிறது தெய்வீக வல்லமை. தெய்வீக வல்லமை எதிர்த்து போராடுகிறது இந்த அசுத்த வல்லமை, பிசாசு இப்படிலாம் சொல்லுவாங்க. பிசாசு, சாத்தான், மாந்திரிகம், அப்புறம் இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் முறியடிப்பதற்காக, மனிதனை காப்பாற்றுவதற்காக, மனிதனை விடுவிப்பதற்காக, மனிதனுக்கு நன்மை செய்வதற்காக ஒருவர் இந்த உலகத்தில் வந்தார். அதனாலதான் வசனம் சொல்லுது, அது வரைக்கும் நம்பிக்கையற்று இருந்த நம்மை, தேவனற்று இருந்த நம்மை, விடுதலையே இல்லாம தவித்துக் கொண்டிருந்த நம்மை, இருளில் இருந்த நம்மை, பிசாசுனுடைய பிடியில மனுஷனுடைய ஒரு சூழ்நிலையில இருந்த நம்மை கர்த்தர் இந்த உலகத்துக்குள்ள தோன்றின உடனே, அதனாலதான் வசனம் சொல்லுது லூக்காவில, எல்லா ஜனத்துக்கான, இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற ஒரு செய்தி தெரியுமா? இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்காக, மனிதனுக்காக, அது யாரோ ஒரு தனிப்பட்ட நபருக்காக இல்ல, அவர் யூதர்களுக்கு மாத்திரம் இல்ல, அவங்களுக்கு மாத்திரம் இவங்களுக்கு மாத்திரம் இல்ல. இந்த பைபிள்ல போட்டிருக்குது பாருங்க, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டி, உலக இரட்சகர், சர்வலோகத்தின் பாவத்தை நிவர்த்தி செய்கிற கிருபாத்தர பலியாக, பாவ நிவாரண பலியாக, குற்ற நிவாரண பலியாக தேவன் இந்த உலகத்துக்கு தம்முடைய குமாரனை இருளில் இருக்கிற ஜனங்களை மீட்டெடுக்கும்படியாக, அந்தகாரத்தில் பிடிபட்டு கிடக்கிற ஜனங்களை மீட்டெடுக்கும்படியாக, சமாதானம் இல்லாத ஜனங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கும்படி, நிம்மதி இல்லாம வாழுகிற மக்களுக்கு நிம்மதியை கொடுக்கும்படி, ஆறுதலற்று கிடக்கிறவங்களுக்கு, உடைந்த உள்ளங்களுக்கு, நொறுங்கிய உள்ளங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து, நீ பயப்படாத, நான் இருக்கிறேன், இந்த உலகத்துக்கு இரட்சகராக, இந்த உலகத்துக்கு மீட்பராக, இந்த உலகத்தை மீட்டெடுக்கும்படி உன்னை நேசித்து இந்த உலகத்தை உண்டாக்கின உன்னை சிருஷ்டித்த தேவனாகிய கர்த்தர் உனக்கு துணையாய் நிற்கும்படி நானே பரலோகத்திலிருந்து பரலோக மேன்மை விட்டு பூலோகத்துக்கு இறங்கி வந்தது ஒரு மகிமை. அந்த மகிமை நாளுதான் இந்த கிறிஸ்துமஸ். நல்ல தலைக்கு மேல கை தட்டி நான் கடந்த நாட்கள்ல இந்த யோசுவாவின் புஸ்தகம் என்னுடைய ரீடிங் புக்கு இப்போ யோசுவா முடிஞ்சு நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் இருக்கிறேன். இந்த யோசுவா புஸ்தகத்தை வாசிச்சு எனக்கு ரொம்ப ஒரு பெரிய சந்தோஷம். யோசுவா புஸ்தகத்துல நமக்கு கிறிஸ்துமஸுக்கு என்ன செய்தி கிடைக்க போகுது? வழக்கமா நம்ம ஒரு 10 அதிகாரத்தை வாசிப்போம். வழக்கமா 10 அதிகாரத்தை வாசிக்கலாம்னா திடீர்னு அதுல ஒரு வசனத்தை நான் பார்த்தேன் பாருங்க. அதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதை திரும்ப வாசிங்களா, அந்த 4:14, மத்தேயு 4:14 வாசிங்க. கடற்கரையிலும் யோர்தானுக்கு அப்புறத்திலும் உள்ள செபுலோன் நாடும் நப்தலி நாடும் ஆகிய புறஜாதியாருடைய. அப்ப கலிலேயாங்கிறது என்ன, எந்த ஊர் அது? யார் இருக்கிற ஊர் அது? புறஜாதியார்னா யாருன்னா தேவனை அறியாத ஜனங்கள், தேவனை தெரியாத ஜனங்கள், மீட்கப்படாத ஜனங்கள். ஆமா, அவங்க தேவனற்று கிடக்கிற ஜனங்கள். இப்போ நீங்க நல்லா கவனிங்க, கலிலேயாவாகிய புறஜாதியாருக்கு தான் இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சம். இப்ப நீங்க சொல்லுங்க, நம்மளாம் யூத கோத்திரத்தை சேர்ந்தவங்க இல்ல, நம்மளாம் அறியாத ஜனங்களா இருந்தோம். அப்ப வெளிச்சம் யாருக்கு உதித்தது? யாருக்கு உதித்தது? வெளிச்சம் எனக்கு உதித்தது.
அப்படின்னு விசுவாசிக்கிறவங்க. வசனம் அப்படிதான் சொல்லுது. வசனம் புறஜாதிகளுக்கு, தேவனற்ற ஜனங்களுக்கு. நம்மெல்லாம் ஒன்றும் பரம்பரை கிறிஸ்தவங்க, எங்க தாத்தா கிறிஸ்தருங்க, அவருக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. எங்க அப்பா அவருக்கு அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இப்படிலாம் சம்பந்தமே இல்லாம தேவன் யாருன்னு தெரியாம தேவனற்று இருந்த நம்ம ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு கோத்திரத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு, குறிப்பிட்ட ஒரு விதமான சமுதாயத்துக்குள்ளே ஒரு விதமான இதுக்குள்ள மாட்டிக்கிட்டு, இதுதான் என் கோத்திரம், இதுதான் என் ஊரு, இதுதான் என் சாமி அப்படின்னு மாட்டிக்கிட்டு இருந்த நம்ம, எப்பா நான் யார் தெரியுமா? ஏதோ ஒரு ஊருக்கு சொந்தக்காரர் இல்லப்பா, ஒரு குலத்துக்கு சொந்தக்காரர் இல்லை, ஒரு ஜாதிக்கு சொந்தக்காரர் இல்லை, ஒரு மதத்துக்கு சொந்தக்காரர் இல்லை. நான் யார் தெரியுமா? வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த சர்வ வல்லமையுள்ள தேவன் மாத்திரமல்ல, உன்னை உருவாக்கிய தேவன், உன்னை உண்டாக்கின தேவன் நானே கர்த்தர், சிருஷ்டித்தவர், மனிதனை தம்முடைய சாயலாக தமது ரூபத்தின்படியே சிருஷ்டித்தவர். இப்போ இந்த ஜனங்கள் யாருன்னு காட்டுறோம் பாருங்க. யோசுவாவின் புஸ்தகத்துல ஒரு வசனம் இருக்கு பாருங்க. யோசுவாவின் புஸ்தகத்துல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டு. யோசுவா 20ஆம் அதிகாரத்துக்கு நேரா திருப்பிக் கொள்ளுங்க. யோசுவா, அதுல நான் வாசிக்கிறேன், ஏன்னா நீங்க வாசிக்க, நான் தெளிவா வாசிக்கிறேன். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால், அறியாமல் கைப்பசகாய் ஒருவனை கொன்றவன் ஓடி போயிருக்கும்படி நான் மோசே கொண்டு உங்களுக்கு கற்பித்த அடைக்கல பட்டணங்களை என்ன செய்யுங்க, அவன் உங்களுக்கு இரத்த பலி வாங்குவருடைய கைக்கு தப்பி போயிருக்கத்தக்கதாக அந்த பட்டணங்களில் ஒன்றுக்கு ஓடி வருகிறவன் பட்டணத்தின் ஒலிமுக வாசலில் நின்று போதும். இப்போ என்ன சொல்றாருன்னா, ஆண்டவர் என்ன சொல்ல வராருன்னா, அடைக்கல பட்டணம்னு ஒரு பட்டணத்தை அப்ப எல்லாருக்கும் ஆண்டவர் இந்த சுதந்திரத்தை பிரிச்சு கொடுத்தாரு பாருங்க. பிரிச்சு கொடுக்கும்போது ஆண்டவர் அங்க ஒண்ணு சொல்றாரு, இப்ப அடைக்கல பட்டணம்னு ஒண்ணு என்ன செய்யணும், உங்க மத்தியில ஏற்படுத்தணும். ஏன் அப்படின்னா, கை பிசகா அறியாமையினால யதார்த்தமா யாரோ ஒருவர் ஒருவனை என்ன செஞ்சுட்டான், கொன்னுட்டான். அவன் அறியாம தானப்பா செஞ்சான், அந்த பழி அவன் மேல விழக்கூடாது. அறியாம செஞ்சிட்டான், தவறு செஞ்சிட்டான், பாவம் செஞ்சிட்டான். ஆகையினால நீங்க என்ன செய்யணும் தெரியுமா, அவன் நேரா அடைக்கல பட்டணத்துக்குள்ள ஓடி போயிடணும். ஓடி போயாச்சுன்னா அவன் என்ன செய்யக்கூடாது, தொடவே கூடாது. ஆனா ஒரு விஷயம் என்ன தெரியுமா, அவன் சொந்தம் பந்தம் உறவு யாரையும் பார்ப்பதற்காக அந்த பட்டணத்தை விட்டு வெளியே வரக்கூடாது. உள்ள போகிறவன் பாதிக்கப்பட்டவனா இருக்கணும், இழப்ப பெற்றவனா இருக்கணும். புரியுது அவங்களுக்கு? குற்றம் செய்தவனுக்கு தான் அடைக்கல பட்டணம், தவறு செய்தவனுக்கு அடைக்கல பட்டணம். அதுக்குள்ள அவன் சொந்த பந்தம் குடும்பங்கள் போகக்கூடாது, இவன் வெளியே வரக்கூடாது. வெளியே வந்துட்டான்னா பாதிக்கப்பட்டவன் இவன் அவன் என்ன செஞ்சிருவான், பழி வாங்கிடுவான். ஆகையினாலே பாதிக்கப்பட்டவன் கையிலிருந்து தப்புவிக்கும்படியாக, அவனை காப்பாற்றும்படியாக நீ வந்து அடைக்கல பட்டணத்தை ஏற்படுத்த வேண்டும். இல்லையே சொல்லுமா? இப்ப அந்த பட்டணம் எங்க ஏற்படுத்தி பாருங்க. அந்தபடி 7வது வசனத்தை வாசிங்க, 7. அப்படியே பாருங்க, அப்படியே அவர்கள் நப்தலியின் மலை தேசமான கலிலேயாவில் உள்ள தேசத்தை கேதேசையும் எப்பிராயீம் மலை தேசத்தில் சீகோமையும் யூதாவின் மலை தேசத்தில் உள்ள எப்ரோனாகிய கீரியாத் அர்பாவையும். அப்போ இந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ள எந்த பட்டணம் வருதுன்னா, அடைக்கல பட்டணத்தை ஏற்படுத்தும் போது இந்த கலிலேயா என்கிற பட்டணத்தையும் அடைக்கல பட்டணமாக யோசுவா நாட்கள்ல பிரித்தெடுக்கப்பட்டது. இந்த கலிலேயாவுக்குள்ள இருக்கவும் போறோம் யாரு தெரியுமா? உறவை இழந்தவன், சொந்தத்தை இழந்தவன், தனித்து விடப்பட்டவன், மனதுல கொதிப்போடு வாழ்ந்துட்டு இருக்கிறவன், மனதுல சமாதானம் இல்லாம வாழுகிறவன், நிம்மதி இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறவன், குடும்பத்தை இழந்தவன், ஏதோ ஒரு அறியாமையினால தவறு செய்தனால அடைக்கல பட்டணத்துக்குள்ள இருக்கிறான். அவன் வெளியே வர முடியாம தவிக்கிறான். அந்த பட்டணம் தான் கலிலேயா பட்டணம். அந்த பட்டணத்துக்கு தான் இயேசு சொல்றாரு, இருளில் இருக்கிற தனித்து விடப்பட்ட கைவிடப்பட்ட ஜனங்களுக்கு இன்றைக்கு ஒரு வெளிச்சம். அடைக்கல பட்டணத்துக்குள்ளே கைவிடப்பட்ட நிலையில தனித்து இருக்கிறான் பாருங்க, அவனை தூக்குவதற்காக தான் கர்த்தர் இந்த உலகத்துக்கு வந்தார். யூதர்களுக்கு அல்ல, கைவிடப்பட்டவர்களுக்கு. கலிலேயாவுக்குள்ள இருக்கிற அந்த அந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ள இருக்கிற அந்த மக்களுக்காக தான் இயேசு சொன்னாரு, இருளில் இருக்கிற ஜனங்கள் இப்ப வெளிச்சத்துக்கு வா. கைகளை தட்டி ஆமென். இது வரைக்கும் சொந்தத்தை பந்தத்தை நாடாம தனித்து விடப்பட்டிருந்தா, இது வரைக்கும் இருள இருக்கிற தனித்து இருக்கிற, இனிவா உனக்காக ஒரு ராஜ்யம், உனக்காக ஒரு குடும்பம், உனக்காக ஒரு தேசம், உனக்காக ஒரு கூட்டம், உனக்காக நானே காத்திருக்கிறேன். கைகளை தட்டி மேல கை தட்டி. அப்போ அந்த கலிலேயாவில் இருக்கிறவர்கள் யார் என்றால், அந்த பகுதிக்கு சொந்தக்காரனாகிய நான், புறஜாதியாகிய நான், குற்றவாளியாகிய நான், தனித்து விடப்பட்ட நான், இருதயத்தில் நொறுங்குண்டு கிடக்கிற அந்த ஜனங்கள் மாத்திரமல்ல, நம்மை போல உள்ள ஜனங்களுக்கு தான் உலகத்தில் அருணோதயம் உதித்தது. அதான் வசனம் சொல்லுது, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை. வசனத்தை சொல்லி பிரயோஜனம் இல்லை, அதன்படி ஆக்ட் பண்ணணும். வசனத்தை நான் அப்படி இல்லை, வசனத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆக்ட் பண்ணணும். அப்போ நான் சொல்றேன், அப்ப அங்க போட்டிருக்குதுக்கு நப்தலி நாடுகளாக, நப்தலி கலிலேயா நாடுகளாகிய புறஜாதியருக்கு. அப்போ அந்த கலிலேயா என்பது அடைக்கல பட்டணம். அதுல யார் இருப்பா? அறியாமையினால தவறு செய்தவன், பாவம் செய்தவன், குற்றம் செய்தவன் அடைக்கலமா ஓடி வந்துருவான். குடும்பத்தை பார்க்க முடியாது. அவனை அந்த அப்படி அடைக்கப்பட்டு கிடக்கிறவனை தான் கர்த்தர் விடுதலையாக்கும்படி, அவனுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும்படி, அவனை புதுப்பிக்கும்படி, புதிய வாழ்க்கை கொடுக்கும்படி இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். அப்போ இந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ள கடந்த என்னையும் தூக்கினார், என்னையும் விடுவித்தார், என்னையும் ரட்சித்தார், எனக்கு புது வாழ்க்கை தந்தார் என்று சொல்லி விசுவாசிக்கிறவங்க தலைக்கு மேல கை தட்டி இது பெரிய மிகப்பெரிய விஷயங்க. இதை நீங்க சர்வசாதாரணம் உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. மிகப்பெரிய விஷயம். இந்த அறியாமையினாலதான் ஜனங்கள் இன்னும் இருள்ல கிடக்கிறான், போராட்டத்துல இருக்கிறான், நம்பிக்கை வச்சு கிடக்கிறான். வியாதி வந்து அவனுக்கு நம்பிக்கை இல்லை, பலவீனம் வந்தா நம்பிக்கை இல்லை. ஆனா நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இயேசு எனக்காக இந்த உலகத்துல தோன்றினார், என் ஜெபத்தை கேட்கிறார், என் ஜெபத்துக்கு பதில் தருகிறார், என் கூட வாழுகிறார். நான் அதை உணர்ந்திருக்கிறேன், அவர் பிரசன்னத்தை உணர்ந்திருக்கிறேன், அவர் நடத்துதலை உணர்ந்திருக்கிறேன், அவர் ஆளுகையை நான் உணர்ந்திருக்கிறேன், அவர் ஆவியானவர் என் கூட இருக்கிறார், ஆராதனையில அவர் என்னோட சங்கமமாகிறார் என்று சொல்லி விசுவாசிக்கிறவங்க தலைக்கு மேல கை தட்டி நன்றி. இப்போ நீங்க ஒரு விஷயத்தை கவனிங்க. தேவதூதன் வந்து சொன்னா எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குற நற்செய்தின்னு சொன்னானா இல்லையா? சொன்னானா இல்லையா? சொன்னானா இல்லையா? எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை நீங்க நல்லா கவனிங்க. இப்போ நான் பர்த்டே கொண்டாடுறேன்னு வைங்களேன், யாருக்கு சந்தோஷம்? யாருக்கு சந்தோஷம்? எனக்கு பர்த்டே வந்து யாருக்கு சந்தோஷம்? யார் புது ட்ரெஸ் போடுவா? யார் போடுவா? சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க, யார் போடுவா? நான் போடுவேன். புது சாக்ஸ், புது பெல்ட், புது யார் போடுவா? ஆனா பர்த்டேக்குரியவர் யாரு? ஆனா போட்டு அழகு பார்க்கிறவர் யாரு? புது துணி எடுத்து கட்டிக்கிட்டு சந்தோஷமா வந்தது யாரு? இதுக்கெல்லாம் காரணம் யாரு? அவர் பர்த்டேக்கு நம்மள சந்தோஷம். அதனாலதான் தேவதூதன் சொன்னா, எப்பா அவர் பிறக்கிறது அவர் இல்ல, உனக்குள்ள பிறந்ததுனால இன்றைக்கு அவர் பர்த்டே என் பர்த்டே ரெண்டும் ஒன்னாயிட்டு. அதனாலதான் நான் புது ட்ரெஸ் போட்டிருக்கிறேன். அதனாலதான் நீங்க புது ட்ரெஸ் போட்டிருக்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, ஒரு புதிய விளக்கம் இருக்குது. சொல்லுமா? ஆமென், அல்லேலூயா. உங்ககிட்ட ஒரு கேள்வி. ஆனா எனக்கு கடந்த நாட்கள் எனக்கு பர்த்டே அப்படின்னு சில பேர் என்னை கூட்டு போய் எனக்கு ஒரு ஷர்ட் வாங்கி கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆமென் சொல்லுமா? பர்த்டே யாருக்கு? ரொம்ப சந்தோஷம். எனக்கு என்ன செஞ்சாருன்னா ஒரு புது ஷர்ட் வாங்கி கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷம். ரெண்டு வாங்கி கொடுத்தாரு, சந்தோஷம். அப்புறம் ஒரு பிரதர் ஓடி வந்து இந்த கட்டியிருக்க பாருங்க, அந்த பெல்ட் வாங்கி கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் இன்னொருத்தர் இப்படி ஒன்று ஒன்று செஞ்சு, அப்போ பர்த்டேக்குரிய நபராகி எனக்கு அவங்க செய்யறது எனக்கு என்ன எப்படி இருந்துச்சு? யாருக்கு பர்த்டே, நீங்க என்ன செஞ்சீங்க ஏசப்பாவுக்கு அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். இருக்கீங்களா? இருக்கீங்களா? பர்த்டே யாருக்குங்க? பர்த்டே யாருக்கு? இப்போ உங்க வீட்டில் ஒருவருக்கு பர்த்டே, ஒரு ஃபங்க்ஷன், ஒரு விழான்னா நீங்க என்ன செய்வீங்க? அவங்களுக்கு தேவையானது, அவங்களுக்கு பிரியமானது, அவங்களுக்கு பிடிச்சது, அவங்களுக்கு பிடிச்ச கிளிப், அவங்களுக்கு பிடிச்ச செப்பல், அவங்களுக்கு பிடிச்ச வாட்சி, அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ், அவங்களுக்கு எல்லாம் அவங்களுக்கு பிடிச்சது. நான் சொல்றேன், நீங்க இப்ப செஞ்சிட்டு இருக்கிறதெல்லாம் எனக்கு பிடிச்சதா? எல்லாம் அப்பாவுக்கு பிடித்ததை நான் செய்யறேன்னா. பர்த்டே இயேசுக்கு அப்போ அவருடைய பிறப்பு, அவருடைய நற்செய்தி அது எனக்குரியது ஆனபடினாலே நம்ம யோசித்து பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஒரு பர்த்டேக்கு நம்ம சந்தோஷ பாருங்க. நான் என்ன நினைச்சேன்னா, அப்போ கிறிஸ்துமஸ் அப்படின்னா என்ன சந்தோஷப்படுத்திக்கிறது இல்லை, அவரை சந்தோஷப்படுத்துகிறது, அவருக்கு பிரியமானது செய்வது, இதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ் நம்புறவங்க மாத்திரம் கை தட்டி. அதான் உண்மையான பர்த்டே, உலக ரட்சகருடைய பர்த்டே அதுதான். கையை நல்லா தட்டி ஆமென் போட்டு இந்த வருஷம் அடுத்த வருஷத்துல பர்த்டேக்கு நான் அவரை சந்தோஷப்படுத்துவேன், அவரை பிரியப்படுத்துவேன், அவருக்கு பிரியமானதை செய்வேன், அவர் விரும்புகிறதை செய்வேன் என்று சொல்றவங்க கைகளை தட்டி அல்லேலூயா. சீக்கிரம் வர சொல்லி என்ன. அப்புறம் ரெண்டு சொல்லிட்டானா? ரெண்டு சொல்லிட்டானா? எத்தனை சொன்னேன்? முதல்ல என்ன சொன்னேன்? கலிலேயாவுல உள்ள அந்த நாடை சொன்னேன்னா, ரெண்டாவது வந்து சொன்னேன் பர்த்டே நமக்குரியது அவருக்குரியது. ஆனா அவருக்குரியது நமக்குரியது. அல்லேலூயா. அவருக்குரியது சொல்லுங்க, எனக்குரியது. எல்லாரும் சொல்லுங்க சத்தம், அவருக்குரியது. மூணாவது ஒண்ணு பாருங்க, நான் ஒரு முந்தா நாள் ஒரு ஆர்டிக்கல்ல படித்தேன். இந்த லூக்காவில போட்டிருக்கு பாருங்க, பிள்ளைய துணிகளில் சுற்றி முன்னணியில் கிடத்தி இருக்க காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு என்னது என்னது அடையாளம்? அது பிள்ளைய துணிகளில சுற்றி முன்னணியில கடத்தி இருப்பீர்கள், இதுதான் உங்களுக்கு அடையாளமா. அப்ப நல்லா கவனிங்க. அப்போ நீங்க யோசேப்புக்கு என்னத்தங்க காமிச்சாரு? தரிசனத்துல சொப்பனத்துல என்னத்தை காமிச்சாரு? பார்வோனை காமிச்சாரா? டக்கு டக்குன்னு சொல்லுங்க, பார்வோனை காமிச்சாரா? இல்ல சிங்காசனத்தை காமிச்சாரா? எப்ப நீ அலங்காரம் இருப்ப காமிச்சாரா? நீ வந்து இதுக்கு ராஜாவா இருப்பன்னு காமிச்சாரா? என்னத்தை காமிச்சாரு? சூரியனை காமிச்சாரு, நட்சத்திரத்தை காமிச்சாரு, அப்புறம் நட்சத்திரங்களை காமிச்சாரு. 11 நட்சத்திரங்களை அவனை வணங்கும்படி காமிச்சாரு, சூரியனுக்கு வணங்கும்படி. ஆனா அவன் தரிசனத்துல பெரிய மகிமை இருக்குன்னு நம்பினபடினாலதான் சிங்காசனத்தை காட்டல. எப்போதுமே தேவன் உங்களுக்கு ஒரு சொப்பனத்தை காட்டும் போது சிங்காசனத்தை காட்ட மாட்டாரு, ஆசீர்வாதத்தை காட்ட மாட்டாரு. ஆனா ஒண்ணு, அவர் காட்டுறது எல்லாமே உங்களுக்கு தேவையானதா தான் இருக்கும். நீங்க அவர் மேல விசுவாசம் வைத்து இந்த 11 நட்சத்திரங்களும், இந்த 11 நட்சத்திரங்களுக்கான ஏதோ ஒரு ரகசியத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆகையினால் இந்த 11 நட்சத்திரத்தை என் மனதில் வைத்துக் கொண்டு அவரை விசுவாசித்து ஓடுகிறேன்னு ஓடணும். இல்லை எனக்கு அவர் சொல்லலைங்க, சொல்லியிருந்தா நான் அவருக்காக வாழ்ந்திருப்பேங்க, நான் அவரை மறுதளிச்சிருக்க மாட்டேன், நான் தீவிரமா ஓடி இருப்பேன், அப்படிலாம் சொல்லவே மாட்டாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அல்லேலூயா. தாவீதுக்கு ஏதாவது தரிசனம் காட்டினாரா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் காட்ட மாட்டாரா? சில சொப்பனங்கள் மறைமுகமா தான் இருக்கும், ஆனா அதுக்கு பின்பதாக பெரிய ரகசியத்தை வைத்திருப்பார். நம் ஆண்டவர் பெரியவரா இருக்கிறார். கைகளை தட்டி அல்லேலூயா. புரிஞ்சுக்கங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்போ இந்த இதை சொல்லிட்டு முடிச்சிடறேன். இந்த துணியை சுற்றி முன்னணியில் அப்படின்னு ஒண்ணு, இது இந்த நற்செய்தி யாருக்கு போச்சுன்னா, மேய்ப்பர்களுக்கு போச்சு. இந்த செய்தி யாருக்கு? மந்தையை காத்து கொண்டிருந்தவர்களுக்கு தேவதூதன் போய் நற்செய்தி அறிவிக்கிறார். நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க. நற்செய்தி அறிவிக்கிறான். அந்த மேய்ப்பர்கள் யார் அப்படின்னா, எருசலேமினுடைய ஆலயத்து பக்கத்துலதான் இவங்க ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த மேய்ப்பர்கள். ரெண்டாவது, ராத்திரி பூரா தூங்காம இருந்து காத்து கொண்டிருக்கிற மேய்ப்பர். பகலையும் மேய்க்கிறான், நைட்டு அந்த மந்தையில காத்து கொண்டிருந்தார்கள். காத்துட்டுனா தூங்கிட்டா இருந்திருப்பான், விழிப்பா இருந்திருப்பான். அவங்ககிட்ட வந்து சொல்றான். அந்த என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஆட்சிகள் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, அந்த தேவாலயத்துக்கான பலி செலுத்துவாங்க பாருங்க. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்குள்ள வந்ததுக்கு பின்னாடி தான் பலி செலுத்தப்பட்டது, நிறுத்தப்பட்டது. தெரியுமா உங்களுக்கு? ஆடு மாடு பலி நம்ம செலுத்துறது இல்லை. ஏன்னா எனக்காக, நமக்காக, நம் குடும்பத்துக்காக, தரித்திரத்துக்காக, சாபத்துக்காக, பாவத்துக்காக அவர் சிலுவையில எனக்காக பலியானார்னு போட்டிருக்குது. அந்த பலி போதுமானது. அது என்னை மீட்கக்கூடியது, என் தரித்திரத்தை மாற்றியது, என் சுயாதீனத்திலிருந்து என்னை வெளியே கொண்டு வந்தது. கைதட்டி ஆமென் சொல்லுவோம், அல்லேலூயா. அது தேவனுக்கு பலி செலுத்துகிற ஆடுனால பைபிள்ல போட்டிருக்குது, அவருக்கு பலி எப்படி செலுத்தணுமா? பழுதற்றதா இருக்கணும், ஒரு குறைவும். அதனால அந்த குட்டி போட்ட உடனே அந்த மேய்ப்பர்கள் போய் என்ன செய்வாங்களாம், துணியை எடுத்து அந்த ஆட்டுக்கு காயப்பற்ற, அந்த குட்டிக்கு காயப்பற்றக்கூடாதுன்னு அந்த குட்டியை துணியில வச்சு சுத்துவாங்களாம். சுத்தி பத்திரமா அந்த தாய் ஆடு இருக்கு பாருங்க, அது பக்கத்துல கொண்டு போவாங்க. ஏன்னா குட்டி ஆடு அங்கிட்டு இங்கிட்டு துள்ளி கொஞ்ச நேரத்தை துள்ள ஆரம்பிச்சிடும், பார்த்திருக்கீங்களா? அப்படி ஆடு எங்கேயா விழுந்து பழுதாயிடக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் தேவனுக்கு பலி செலுத்தக்கூடியது, ஒரு குறையும் இருக்கக்கூடாது, ஒரு பழுது இருக்கக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஆட்டுக்குட்டியை சுத்தி போடுவானா. இப்ப இவர் பிறந்ததுனால அந்த பலி தேவைப்படலை, இந்த பலி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் இந்த பலியை பலியாகக்கூடிய கிறிஸ்துவை துணியில சுத்தி, எந்த விதமான பழுதும் அடையாத ஒரு துணியில சுத்தி, எந்த குறைவும் வந்துடக்கூடாது என்பதற்காக துணியில சுத்தி, நல்ல கைதட்டி, எனக்காக துணியில சுத்தப்பட்டார், எனக்காக அவரு ஒரு குறைவும் இல்லாம பழுதற்ற ஆடாக பாதுகாக்கப்பட்டார் தேவனாலே. இதுதான் பழுதற்ற. அதனாலதான் வசனம் சொல்லுது, பிள்ளையை துணியில சுற்றி இருக்க காண்பீர்கள். இதுதான் உங்களுக்கு என்னது? ஏன்னா பலி செலுத்தக்கூடிய ஆடுகள் எல்லாம் எப்படி செய்யப்படும் தெரியுமா? அது துணியில சுத்தப்படுவாங்க. ஆண் குட்டி எல்லாம் துணியில சுத்தப்படுவாங்க. பலி செலுத்தக்கூடியது அவன் மெய்ப்பர் தேர்ந்தெடுத்து துணியில சுத்துவான். ஆகையினாலே இவரும் பலி செலுத்ததுக்காக தான் இவர் இந்த உலகத்துல வந்திருக்கிறாரு. ஆகையினாலதான் அவரையும் துணியில சுத்தி பத்திரமா வச்சான் அந்த மெய்ப்பர். யோசித்து பாருங்க, இது எவ்வளவு பெரிய சத்தியம் பாருங்க, இது எவ்வளவு பெரிய உண்மை பாருங்க. அது நடந்த சம்பவமா இருக்கலாம், ஆனா அது உண்மையா இருக்கிறபடினாலதான் என் வாழ்க்கையில மீட்பு வந்தது, என் வாழ்க்கையில இயேசு வந்தார், எனக்கு ஒரு ரட்சிப்பு வந்தது. கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுமா? பாவத்தை போக்குனாரு, சாபத்திலிருந்து விடுதலையாக்குனாரு. ஆமீன். எல்லா கொடிய ரோகத்திலிருந்து விடுதலையாக்குனாரு, சமாதானத்தை கர்த்தர் தந்தாரு. நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, என்ன நிலையில் வந்தாலும் தேவன் என்னை பாதுகாக்கிறார், என் குடும்பத்தை பாதுகாக்கிறார், என்னை நடத்துகிறார், எனக்கு நல்லவராய் இருக்கிறார், எனக்கு போதுமானவராய் இருக்கிறார், எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, எனக்கு ஒரு தேவன் இருக்கிறார். அல்லேலூயா.
கைகளை தட்டி கர்த்தரை துதிப்போம். அல்லேலூயா.